ஒம்பளைச் செரியின நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒம்பளை நான்கு பல் தலையீத்து கறவை பசுங்க இந்த கறவை பசு பார்த்தீங்கன்னா காலை கன்று இருக்குதுங்க மாடு கன்று இரண்டுமே சுய சுத்தமாக இருக்குதுங்க எந்த ஒரு தவறான சுய்களும் கிடையாதுங்க ஒரு நல்ல குணங்க ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இரண்டரை லிட்டர் வருங்க ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க மிக மிக அமைதியான குணங்கள் நல்ல தெளிவான பசுங்க தலையீத்தில் நல்ல உயிரநிலங்க உச்சி கம்பமைப்பாக இருக்குங்க நல்ல முகமைப்போடு நல்ல ஒரு தெளிவான பசுங்க காரி நிறமாக இருக்குங்க கன்று பார்த்திங்கன்னா காலை கன்றுங்க நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க பசு நல்ல ஒரு தெளிவான பசு நல்ல அடையாளத்தில் நல்ல அரசு இலை நெற்றிப்பட்டுள்ள நல்ல வாழ்வெளியில் நல்ல ஒரு தெளிவான பசு தலையீத்தில் நான்கு பல்ல இளம் பொருளாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த பசு தேர்வு செய்யலாங்க இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாட்டு மாட்டு பண்ணை நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாண்யங்க தொடர்பு எண் பார்த்திங்கன்னா நைன் செவன் ஃபைவ் ஒன் ஃபைவ் எயிட் த்ரீ எயிட் ஃபோர் ஜீரோங்க மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்